பல வருடங்களாக, பல தலைமுறைகளாகவே பாலஸ்தீனிய மக்களை இஸ்ரேல் அரசு கொன்று குவித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு வருடம், இரண்டு வருடம் அல்ல, பல தசாப்தங்களாக அந்த மக்கள் அனுபவிக்கும் துயரங்களும் வேதனைகளும் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகம். இஸ்ரேல் அரசின் தாக்குதல்களில் ஏராளமான நிரபராதி பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்து விட்டார்கள். அவர்களின் வீடுகள் இடிந்து நொறுங்கின, சொத்துக்கள் அழிந்து விட்டன. லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டும் நெத்தன்யாகுவின் கோபம் இன்னும் அடங்கவில்லை. பாலஸ்தீனத்தை முழுமையாக அழித்தே தீர வேண்டும் என்ற மனநிலையில்தான் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம இங்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இத்தனை ஆண்டுகளாக எத்தனை முறை காசாவை தாக்கினாலும் அந்த பாலஸ்தீனிய மக்களை நெத்தன்யாகுவாலோ அவருக்கு முன்னிருந்த எந்த ஆட்சியாளராலேயோ தோற்கடிக்க முடியல. பாலஸ்தீனத்தை முற்றிலும் அழிக்கணும் என்ற ஆசை அவர்களுக்கு ஒரு கனவாகவே இருந்து போயிட்டது. ஏன் தெரியுமா? நபி முகமது அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான நபிமொழி உண்டு. பாலஸ்தீனியர்கள் புன்னகைக்காமல் இந்த உலகம் முடிவதில்லை. இந்த நபிமொழி நிச்சயமா உண்மையா நிறைவேறும். உலக முடிவை பற்றிய பல முன்னறிவிப்புகளை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பல ஏற்கனவே நடந்துவிட்டன, சில இப்போ நடக்குது, இன்னும் சில நடக்க போகுது. அதே மாதிரி இந்த நபிமொழியும் நிச்சயமாக நடக்கும். பாலஸ்தீனியர்கள் புன்னகையுடன் வெல்வார்கள். இந்த உலகத்துல எல்லாவற்றிலும் அதிகமான ஈமானும் அல்லாவில் நம்பிக்கையும் கொண்டவர்கள் இருந்தா அது பாலஸ்தீனியர்கள் தான். அவர்களோட ஈமான் எவ்வளவு வலிமையானது! இவ்வளவு சோதனைகள் வந்தாலும், இவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அவர்கள் தங்களுடைய படைத்த ரப்பில் நம்பிக்கை இழக்க மாட்டாங்க. அவர்கள் யாரிடமும் தோல்வி அடைய மாட்டாங்க, யாரிடமும் தலைகுனிய மாட்டாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சுவர்ல ஒரு அழகான அரபி வாசகம் எழுதப்பட்டிருக்கு. எங்களுடைய தலைவர் நபி முகமது அவர்கள்தான். அதனால் நாங்கள் யாரிடமும் அடிபணிய மாட்டோம், யாரிடமும் தலைகுனிய மாட்டோம். அந்த வாசகம் யூதர்களை நிறைய பயமுறுத்துது. இதுதான் நான் முன்பே சொன்னது. பாலஸ்தீனியர்களின் ஈமான் அபாரம், அதை யாராலும் தகர்க்க முடியாது.